ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு என்னுடைய வாய்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ரீசன் என்ன அப்படின்னா, நேற்று நைட்டு தூங்கவே இல்லை. பகவத் கீதை 18 சாப்டரும் ஒரே இடத்துல உட்காந்து ஃபுல்லா படிச்சு முடிச்சோம், நானும் என்னுடைய டீம்மேட்ஸும். ஸோ அதை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் நான் முதல்ல thank பண்ணணும். என்ன அப்படின்னா, நம்ம அமிர்த விடியல் அப்படின்னு ஒரு குரூப்ல 7 டேஸ் நம்ம வந்து ஃப்ரீ ஒர்க் ஷாப் வந்து கண்டக்ட் பண்றோம் அப்படின்னு யூடியூப்ல போட்டிருந்தோம். ஸோ 2500 விமன்ஸ் வந்து அதில் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. எதற்காக அதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, மகளிர் தினத்துக்காக. அந்த 2500 மெம்பர்ஸும் வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ குரூப் வந்து 3 குரூப்பாக நாங்கள் ஸ்பிளிட் பண்ணியிருந்தோம், ஏன்னா ஒரே குரூப்ல வர முடியாதுன்றதுக்காக. ஸோ என்னுடைய டீம் மெம்பர்ஸ் 7 நாளும் சூப்பராக கிளாஸ் எடுத்தாங்க. நிறைய பேருக்கு வந்து நிறைய மாற்றங்கள் கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக சந்தோஷமா இருந்துச்சு. சில பேர் டொனேஷன் பே பண்ணியிருந்தாங்க. அந்த டொனேஷன் மூலமா நிறைய பேருக்கு வந்து படிப்பு செலவுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு தேவையான அவங்கவுங்களுக்கு தேவையான சில விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. ஓகே, ஸோ அதில் 8th டேயா 7 டேஸ் முடிஞ்சிருச்சு. பட் 8th டேயா நான் வந்து சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய குரு கிட்ட வந்து நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், அம்மா அடுத்தது என்ன பண்ணலாம் சொல்லு சொல்லு. நான் வந்து ரொம்ப தீயா இருப்பேன். என் குரு கிட்ட வந்து நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், அம்மா சொல்லுமா அடுத்தது என்ன சேவை பண்ணலாம், ஏதாவது சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்குள்ள இருந்து ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, நீ ஒரு விஷயம் பண்ணணும், நம்மளுடைய இறைவன் நமக்கு கொடுத்துட்டு போன புத்தகங்கள் இருக்கு இல்லையா, பகவத் கீதை, kuran, bible இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதுல ஏதாவது நீ ஒன்று படிக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு மெசேஜ் இருந்துச்சு. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, ஒரு சேனல், ஒரு சுவாமிஜி வந்து பகவத் கீதை படிச்ச என்ன பலன்கள் அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் யாரும் சொல்லாத உண்மையான முக்கியமான விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருந்த அந்த வீடியோவை வந்து எனக்கு ஷேர் பண்ணாங்க. ஸோ நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் டிஸ்கஸ் பண்ணி அந்த வீடியோவை நாங்கள் பார்க்கும்போது அதில் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. அப்போ அதில் என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, பகவத்கீதையை ஒரே நாள் அந்த 18 சாப்டரையும் ஸ்லோகம் மீனிங் இது ரெண்டுத்தையும் ஒரே நாள் நம்ம படிச்சோம் அப்படின்னா எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது அதுல இருந்துச்சு. வா, இதை நம்ம மிஸ் பண்ண வேண்டாமே. நம்ம வந்து இன்னும் நைட்டு தூங்காத இருக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. சிவராத்திரிக்கு வந்து நாங்கள் முழிச்சிருந்து எல்லாம் பண்ணியிருக்கோம். அம்மாவுடைய சம்டைம்ஸ் வந்து ஆசிரமம் போகும்போது நைட்டெல்லாம் விடிய விடிய நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து பண்ணுவோம். ஸோ இது நம்மளுக்கு புதுசு இல்லையே, நைட் டைம்ல பண்ணலாம். ஏன்னா நைட் டைம்ல மட்டும்தான் கடவுளை நினைக்கிறதுல வந்து ரொம்ப சுகமா இருக்கும், நல்லா நினைக்க முடியும், எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது, நம்மளை யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. எல்லாரும் தூங்கும் போது நம்ம கடவுளோட விழிப்புணர்வோட இருப்போம். அது பெரிய பாக்கியம் இல்லையா? ஸோ எனக்கு வந்து மைண்ட்ல என்ன தோணுச்சு அப்படின்னா, ஓகே ஃபைன், நம்ம டீம்மேட்ஸ்க்கு இது இன்ஃபார்ம் பண்ணலாம், யார் வராங்களோ வரட்டும் அப்படின்னு. இந்த மாதிரி நான் ஒரு நைட்டு ஃபுல்லா பகவத் கீதை ஃபுல் 18 சாப்டரும் படிச்சு முடிக்க போறோம். ஒன்லி ஸ்லோகம் மீனிங் மட்டும் தான். ஸ்லோகம் எனக்கெல்லாம் கூட ரொம்ப வாயில வராது, அது தப்போ ரைட்டோ படிப்போம், கடவுள் கொடுத்தது, அதெல்லாம் அவர் தப்பா நினைக்க போறது கிடையாது அப்படின்னு நான் கூப்பிடும்போது நிறைய பேர் வந்திருந்தாங்க என் கூட சேர்ந்து சேன் பண்றதுக்கு. ஸோ நேற்று நைட்டு நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அதை படிச்சு முடிச்சதுனால இப்போ குரல் வந்து வரமாட்டேங்குது, ஏன்னா சத்தமாக படித்தேன். சரி, இப்போ நான் உங்க எல்லாருக்கும் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, நமக்கு வந்து கடவுள் கொடுக்கப்பட்ட புத்தகங்கள் இருக்கு இல்லையா, பகவத் கீதை, bible, kuran, இது எல்லாரும் நீங்க படிக்கணும், தினம் தினம் படிக்கணும். அதை படிச்சுட்டு உங்க வாழ்க்கைய நீங்க பாருங்க, உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றம் வருதுன்னு பாருங்க. இப்போ நம்ம நிறைய மேனிஃபெஸ்ட் பண்றோம், ஸ்விட்ச் வேர்டை நம்புறோம். ஏன் நம்மளுடைய kuran ஐ நம்ம நம்பல? ஏன் நம்ம bible ஐ நம்ப மாட்டேங்கிறோம்? அதுல இருக்கிற வார்த்தைகள் இறைவனால் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள். சாதாரண ஸ்விட்ச் வேர்டுக்கு அவ்வளோ பவர் இருக்குன்னு சொல்றோமே, அப்ப இந்த பகவத் கீதை, kuran, bible உக்கு எவ்வளோ பவர் இருக்கும்? ஏன்னா அது கடவுள் நமக்கு கொடுத்தது. பகவத்கீதையெல்லாம் கிருஷ்ண பகவான் அவருடைய வாயால சொன்ன வசனங்கள் அது, அந்த வார்த்தைகள், அந்த ஸ்லோகங்கள். அப்போ அது நம்ம வாயால வரும்போது அது எவ்வளவு பெரிய வைப்ரேஷன். ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் ஆகணும், இல்ல ஏதாவது உங்களுக்கு நல்லது நடக்கணும், இல்ல நீங்க கடவுளோட அதிகமா இணக்கமாகணும், கடவுளோட இன்னும் மெர்ஜ் ஆகணும், எனக்கு கடவுள் கிடைக்கணும் அப்படின்னு எந்த ஆசை உங்களுக்கு இருந்தாலும் ஓகே, இதை படிக்க ஆரம்பிங்க. law of attraction நம்ப தெரிஞ்ச நமக்கு ஏன் இதை நம்மளால நம்ப முடியல? இது மேல அதிகமான நம்பிக்கை வரணும். law of attraction இறைவனுடைய சக்தியை மனிதர்கள் தேர்ந்தெடுத்து இதெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இறைவன் அவரை பத்தி தானே முன் வந்து சொல்லப்பட்டதுதான் இந்த பகவத்கீதை. சோ இப்போ அந்த சுவாமிஜி சொன்னார் இல்லையா நிறைய பாயிண்ட்ஸ், அதை வந்து நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும், ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஓகேவா? சோ அதை நான் ஒவ்வொரு பாயிண்டா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சோ இது வந்து not only for Bhagavad Gita, Bible படிக்கிறதுக்கும் இதே தான், குரானுக்கும் இதே தான். ஏன்னா நான் எல்லாரையும் ஒன்னா தான் பாக்குறேன். சப்போஸ் நீங்களும் ஒன்னா பாக்குறீங்க அப்படின்னா கமெண்ட்ல நானும் ஒன்னா பாக்குறேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, சோ பகவத்கீதை படிக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன பயன்கள், அதுல எத்தனை ஸ்லோகம் படிச்சா என்ன நன்மைகள், ஒரே நாள்ல இத்தனை சாப்டர் முடிச்சா என்ன நன்மைகள் அப்படின்றத இப்ப நம்ம பார்ப்போம். அந்த சுவாமிஜிக்கு ரொம்ப நன்றி. அவர் பேர் தெரியல, பட் அவர் சொன்ன விஷயங்களை தான் நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். ஓகே, நம்ம வாழ்க்கைய ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாழ்றதுக்கு நீங்க எந்த ஒரு பிறவி எடுத்திருந்தாலும் சரி, அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாப்டர்ல வாழ்ந்துட்டு இருப்பீங்க, கரெக்டா? ஒருத்தர் வந்து குடும்ப வாழ்க்கையில வாழ்வீங்க, ஒருத்தர் வந்து மக்களுக்காக வாழ்ந்துட்டு இருப்பீங்க, ஒருத்தர் வந்து பிசிக்கலி சேலஞ்சா வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு சாப்டருக்குள்ள அந்த ஆத்மா உங்க உடம்புக்கு வந்திருக்கு. நீங்க எந்த சாப்டர் எடுத்து இந்த பூமியில வாழ வந்திருந்தாலும் முதல்ல நீங்க சந்தோஷமா வாழணும் அப்படின்னா பகவத்கீதை படிச்சே ஆகணும். நீங்க குரானோ bible ஓ படிச்சே ஆகணும். நம்பர் 2, உங்களுக்கு உங்க வாழ்க்கையை பத்தின கவலை வரவே கூடாது. ஓகே, உங்க வாழ்க்கையில நீங்க தவறுகள் பண்ணியிருந்தாலும் அந்த தவறுகளை திருத்தி நல்ல கவனத்தோட நல்ல வாழ்க்கையை நீங்க வாழணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா பகவத்கீதையோ குரானோ bible ஓ நீங்க படிச்சே ஆகணும். அது படிச்சா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில மாற்றம் வரும். நம்பர் 3, இப்போ நம்ம இந்த உயிர்ல இருக்கோம், இந்த உடம்புல இருக்கோம். நம்ம இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆக போறோம் நமக்கு தெரியல, எத்தனை பிறவி எடுக்க போறோம்னு தெரியல, நமக்கு நரகமா சொர்க்கமான்னு தெரியல, இதெல்லாம் உண்மையானே தெரியாம நிறைய பேர் இருப்பாங்க. சோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இறந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை, அதாவது உங்களுடைய ஆத்மா நல்ல நிலையை நிச்சயமா அடையணும் அப்படின்னா கண்டிப்பா பகவத்கீதை, kuran, bible இது மூணுத்துல நீங்க ஏதாவது ஒண்ணு படிச்சே ஆகணும். மூணுத்து படிச்சாலும் ஓகே தான்.
அப்புறம் கடவுள் கூடயே இருக்கணும் நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்க இது மூணுத்துல ஏதாவது ஒன்று படிச்சே ஆகணும். ஓகே, கடவுள் இருக்கிற வீடே அந்த பகவத்கீதை அப்படின்னு சொல்றாங்க. சோ கடவுள் இருக்கிற வீடே அந்த bible kuran னு எடுத்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, இந்த பகவத்கீதையை பத்தி ஸ்பெஷலா சொல்லியிருக்காங்க. பகவத்கீதை படிக்கிறோம் அப்படின்னா நம்ம கூட நாரதர், முனிவர்கள், தேவர்கள், முன்னோர்கள், ஆத்மாக்கள், ஏஞ்சல்ஸ், ராதா, இந்த மாதிரி யார் யாரெல்லாம் நீங்க கடவுள்னு நினைக்கிறவங்களோ எல்லாருமே உங்க குருமார்களோட எல்லாருமே உங்க பக்கத்துல உட்கார்ந்து அதை கேட்பாங்களாம். நீங்க படிக்கிறதை கேட்பாங்களாம். அத்தனை பேரும் உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருப்பாங்களாம். எனக்கு இதை சொன்ன உடனே எனக்கு எவ்வளவு பூஸ்பம்ஸா இருந்துச்சு தெரியுமா? வேற லெவல்ல நான் வந்து அதை படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஓகே, அடுத்தது ஒரே நாள்ல யாரு 9 chapter படிக்கிறாங்களோ, பகவத்கீதையில இருக்கிற 9 chapter. ஓகே, நான் வந்து 18 chapter படிச்சேன். எனக்கு 8 மணி நேரம் ஆச்சு. வெறும் மீனிங் ஸ்லோகம் மட்டும் படிக்கிறதுக்கு 8 hours ஆச்சு. அப்போ 9னா பாத்துக்கோங்க, 4 மணி நேரம் ஆகும். யார் ஒருத்தர் ஒரே நாள்ல 9 chapter படிக்கிறாங்களோ ஒரு பசுமாட ஒரு குடும்பத்துக்கு தானம் செஞ்ச பலன் கிடைக்குமா? யோசிச்சு பாருங்க. ஒரு பசுமாடை நீங்க ஒருத்தவங்க கிஃப்டா கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க குடும்பமே செழிக்கும். அதனால அவங்க வருமானம் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த பசுமாடையும் அந்த பசுமாட்டுக்கும் அவங்களுக்கு வந்து தீனி போடுவாங்க. அந்த பசுமாடு ஒரு கண்ணுக்குட்டி கொடுக்கும். அதனால அவங்க வீடு மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிறவங்க எல்லார் வீடும் நலம் பெறும் இல்லையா? அப்ப அவ்வளோ புண்ணியமும் உங்களை வந்து சேரும். அப்ப 9 chapter நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஒரு பசுமாடை தானமா கொடுத்ததுக்கு சமமா. ஓகே, அதே பகவத்கீதைய 6 chapter நீங்க படிச்சீங்கன்னா, நீங்க டைம் கால்குலேஷன் நீங்க போட்டுக்கோங்க. ஓகே, 6 chapter நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா கங்கையில குளிச்சு, நம்மளுடைய சொல்வாங்கல்ல, கங்கையில எல்லாம் குடிச்சா நம்மளுடைய பாவெல்லாம் போகும். அந்த மாதிரி கங்கையில குளிச்ச புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்குமா? அடுத்தது 3 chapter நீங்க படிச்சீங்க, ஒரு நாளைக்கு 3 சாப்டரா நீங்க படிச்சீங்க அப்படின்னா சோம யாகம் செஞ்ச மாதிரி. அதாவது யாகம் அப்படின்றது என்ன தெரியுமா? இப்போ எனக்கு இதெல்லாம் வேண்டாம். இப்போ ஒரு யாகம் வளர்க்குறாங்க, அதுல வந்து நீங்க பாத்திருப்பீங்க, ஃப்ரூட்ஸ் போடுவாங்க, புடவை போடுவாங்க, அந்த தேன் போடுவாங்க, வெண்ணெய் போடுவாங்க, பால் ஊற்றுவாங்க, என்னென்னமோ அந்த யாகத்துல போடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா பற்றுதலை இழக்கிறது. இந்த பொருள்லாம் எனக்கு வேண்டாம், இறைவன் எனக்கு நீ மட்டும்தான் வேணும். அந்த பற்றுதலை இழக்கிறதுக்காக யாகத்துல இதெல்லாம் போடப்பட்டது. அப்ப சோம யாகம் அப்படின்ற அந்த யாகத்தின் பயன் என்னவோ அந்த பலன் உங்களுக்கு 3 சாப்டர் படிச்சீங்க அப்படின்னா கிடைக்குமா? ஒரே நாள்ல வெறும் 3 சாப்டர் நீங்க படிச்சீங்கன்னா இந்த பலன் உங்களுக்கு கிடைக்குமா? அடுத்தது, சோ பகவத்கீதை நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா நீங்க பிறவி என்னும் பெரும் கடல்ல இருந்து வெளியே வந்துருவீங்க. ஓகே, அதே மாதிரி பகவத்கீதையில இருக்கிற சில அந்த ஸ்லோகங்களை நீங்க சாண்ட் பண்ணி மீனிங்கோட அதை அடிக்கடி அடிக்கடி ஒரு சாண்டிங் மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமா உங்களுக்கு ஜீவன் முக்தி கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஸோ உங்க வாழ்க்கையில பயம் இல்லாம கவலை இல்லாம நீங்க நிம்மதியா வாழணுமா? நீங்க கண்டிப்பா பகவத்கீதை படிச்சுதான் ஆகணும். அதாவது எப்படி நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ பயம் இல்லாம யாருமே இருக்க மாட்டாங்க. பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க அப்படின்னா ஒரு பயம் இருக்கும். பசங்க நல்லபடியா வீட்டுக்கு வரணும், ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வரணும், அடுத்த வாழ்க்கை நாளைக்கு வந்து நல்லபடியா வாழணும், போயிட்டு வரப்ப நல்லா இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பயமா இருக்கும். ஆனா யோசிச்சு பாருங்க, இப்ப நீங்க பகவத்கீதை, kuran, bible ஏதோ படிக்கிறீங்க, கடவுள் உங்க கூடயே இருக்கிறாரு, உங்க கூடயே உட்கார்ந்து அதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ உங்களுக்கு பயம் வராது. ஏன் அப்படின்னா அவர் சொல்லுவாரு, நான் உன்னை பாத்துக்க இருக்கேன். ஏன்னா அந்த பகவத்கீதையில முழுக்க முழுக்க என்ன சொல்வாரு அப்படின்னா, கிருஷ்ணா நான் இருக்கேன் உன்னை பாத்துக்க. எத்தனை பேர் இந்த வார்த்தையை நம்ம கிட்ட சொல்றாங்க? நம்ம அந்த அன்புக்கு தானே ஏங்கிக்கிட்டு இருக்கோம். அப்ப கடவுள் சொல்றாரு, நான் உன்னை இருக்கேன் பாத்துக்கிறதுக்கு. அப்ப அந்த வார்த்தையை நம்ம படிக்க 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 நமக்கும் பயம் இருக்காது. நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் நான் பார்த்துப்பேன்னு அவர் சபதம் கொடுப்பார், ப்ராமிஸ் பண்ணுவாரு, உன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு. அப்போ அந்த விஷயம்லாம் நம்மளுக்கு சொல்லும் போது உண்மையாவே நம்மளுக்கு பயம் இருக்காது, கவலை இருக்காது, ரொம்ப சந்தோஷமா நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். ஓகே, லாஸ்டா என்ன சொல்லி முடிக்கிறாங்க அப்படின்னா, இப்ப நம்ம உடலை வந்து டெய்லி சுத்தம் பண்றோம், கரெக்ட் தானே? பல்லு விளக்கலாம், குளிக்கிறோம். மனதை சுத்தம் பண்ணணும்ல, அப்ப மனம் நமக்கு தெளிவடையணும், மனம் சுத்தமாகணும் அப்படின்னா பகவத்கீதை, kuran, bible இது மூணுத்துல ஏதாவது நீங்க ஒண்ணு படிச்சே ஆகணும். ஓகே, சோ இதெல்லாம் நீங்க படிக்க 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 உங்களுக்கு நிறைய ஞானம் கிடைக்கும், ஆத்ம ஞானம் கிடைக்கும், இந்த பூமிக்கு வந்த நோக்கம் புரியும், சண்டை போட மாட்டீங்க, பயப்பட மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்க. மேனிஃபெஸ்டேஷன் அதுவா நடக்கும். தனியா உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னே இல்லை. ஒரு சுவிட்ச் வேர்டுக்கு கொடுக்குற நம்பிக்கையை இந்த மாதிரி ஒரு உண்மையான ஒரு விஷயத்துக்கு கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அது மனிதர்கள் தயாரிச்சது சுவிட்ச் வேர்டெல்லாம். ஆனா இதெல்லாம் கடவுளே நம்மளுக்கு கொடுத்துட்டு போனது எவ்வளவு பெரிய வைப்ரேஷன். சோ இதெல்லாம் நாங்க நேற்று நைட்டு நாங்க என்ன பண்ணோம் தெரியுமா? 9 சாப்டருக்கு தானே சொன்னீங்க, நாங்க 18 சாப்டர் ஒரே நாள்ல படிச்சு காட்டுறோம்னு சொல்லிட்டு நைட்டு உட்கார்ந்தோம். ஒரு 9 மணிக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்தோம். காலையில 5:30 மணிக்கு முடிச்சோம். வேற லெவல்ல இருந்ததுப்பா அந்த வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷனோட தான் இப்ப நான் உங்களுக்கு ரெக்கார்டிங் போடுறேன். ஸோ நீங்களும் இதை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்களும் அனைத்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமா வாழ்வீங்க. ரொம்ப நன்றி. ஸோ இதை சொன்ன அந்த சுவாமிஜிக்கும், இதை எழுதி கொடுத்த என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும், இதை எல்லாரும் சேர்ந்து செஞ்ச என்னுடைய டீம்மேட்ஸ்க்கும், என்னுடைய குருக்கும், இதை அமைச்சு கொடுத்த என்னுடைய குருவுக்கும், என்னுடைய கிருஷ்ணருக்கும் கோடான கோடி நன்றிகள். Thank you, thank you, thank you universe.